வணக்கம் மக்களை, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து முக்கிய அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிரடியாக திமுக விட்டு விலகி அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் திமுகலேருந்து ஒரு முக்கிய தூணே வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க, இன்னும் யார் யாரெல்லாம் வர போகிறாங்க, கட்சியை விட்டு மாற போகிறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, இப்போது அரசியல் ஒரு சூடு பிடிக்குதுன்னே சொல்லாங்க. நிறைய பேர் முன்னாள் அமைச்சர்கள் இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு தாவறதுன்னு இயல்பாகி போச்சு. இப்போது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து முக்கிய அமைச்சராக பார்க்கப்படும் செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, பொன்முடி இவங்களாம் பார்த்தீங்கன்னா அதிரடியாக இப்போ திமுக விட்டு விலகி அதிமுகவில் இணைய போகிறாங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக தாப்பா வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வந்ததில் இருந்து இந்த மாதிரி ஒரு போயிட்டுருக்குங்க. ஏன்னா அதிமுக போனால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அமைச்சரவை பதவி கிடைக்கும், எதனா ஒரு பதவி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பதவிக்கு ஆசைப்பட்டு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கூட இணைந்து தான் பணியாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல்கள் வந்திருக்குங்க. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா வழக்கமாக இந்த வேலை திமுக தான் பண்ணுவாங்க. அடுத்த கட்சியில் இருக்கிற அமைச்சரை, அடுத்த கட்சியில் இருக்கிற எம்எல்ஏ எல்லாம் தூக்கும்னு சொல்லிட்டு அவங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வேலையை அதிமுக பண்ணியிருக்குன்னு சொல்லாங்க. கண்டிப்பாக ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி போயிட்டுருக்குன்னு சொல்லாங்க இந்த அரசியல் கட்டம். ஏன்னா இப்போது செந்தில் பாலாஜிலாம் வந்துட்டாங்கன்னா அதிமுக இன்னும் பலமாயிடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா எல்லாருமே மீண்டும் அதிமுகலாம் இணைக்கணும், அமமுக கட்சி மீண்டும் அதிமுகவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேச்சு போயிட்டு இருக்குங்க. ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு வாய்வாசாவா போட்டின்னு சொல்லாங்க. இந்த இப்போ இந்த தேர்தலில் தோத்துட்டா அதிமுக இருக்கிற ஒரு கட்சியை அழிஞ்சிரும்னு சொல்லிட்டு நிறைய கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுக பலம் வாய்ந்த அணியாக இருக்காங்க. இப்போ டிவிகே தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சுட்டு தளபதி நடிகர் விஜய் போயிட்டுருக்காரு. இந்த வகையில் இருக்கும்போது இந்த மாதிரி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த இந்த தேர்தல் அதிமுக அட்லீஸ்ட் ஒரு எதிர்கட்சியாக வந்தால் கூட போதும்னு சொல்லிட்டு அதிமுக ரசிக தொண்டர்கள் நிறைய பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் டிவிக்கு என்ன சொல்கிறாங்க, திமுகக்கும் டிவிகேக்கு தாங்க போட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் இருக்கார். அதனால் கண்டிப்பாக இந்த முறை யார் வெற்றி பெறுவாங்க, அரசியல் வரலாற்றிலே ஒரு பார்க்காத தேர்தலாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி போயிட்டுருக்கு. பொறுத்தது பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் முதலமைச்சராக ஆவாங்க, உங்களோட கருத்துக்கள். அமைச்சர்கள் நீங்கள் உங்களுக்கு தெரியும், அதிமுகலேருந்து முன்னாள் சீனியர் அமைச்சர்னு சொல்லாங்க, செங்கோட்டையன் டிவிக்கள் இணைஞ்சிருக்காரு. அந்த மாதிரி எந்தெந்த அமைச்சர்கள்லாம் எந்தெந்த கட்சிக்கு போவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. ம நன்றி, வணக்கம். மறக்காமல் உங்களோட ஆதரவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாருக்கு, உங்களோட கருத்து கொஞ்சம் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.